வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்டா, என்னுடைய தோட்டத்தில் முன்சன் புட்ஸே, பேர்னில் இருக்கிற முன்சன் புட்ஸே என்னுடைய தோட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் பிண்ட காட்டுக்கு பலகையில் அடிச்ச நாங்கள் அதுக்கு பிறகு கொண்டு வந்து மண் மூடைகள் வாங்கி கொண்டு வந்து கொட்டியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மூடை மண் இதுக்குள்ள கொட்டி இருக்குது. கொம்போஸ் மண், பசலை கலக்கப்பட்ட கொம்போஸ் மண் வாங்கி கொண்டு வந்து கொட்டி இருக்குது. இப்போ இதுக்குள்ள நாங்கள் அங்கிருந்து வாங்கிட்டு வந்த கத்தரியையும் தக்காளியையும் இதுக்குள்ள நடுவோம். இதுல மஞ்சள் தக்காளி, மணி தக்காளி என்று பல வகைகள் இருக்குது. அதனால நாங்கள் இந்த லைன் ரெண்டு லைனுக்கும் தக்காளியையும் அந்த லைன்ல கத்தரியை நாங்கள் நடுவோம் என்று சொல்லி இருக்குது. இந்த ஓரங்களுக்கெல்லாம் அந்த என்னது பீன்ஸ் மாதிரி வாங்கியிருக்குது, அதுகளை ஒன்று ரெண்டு நடுவோம் இருக்குது. வீடியோக்குள்ள வாங்க, அப்படி நடுவோம்னு பார்க்கலாம். மக்களை, இப்போ நாங்கள் எப்படி வைக்க போறோம்னு சொல்ற பிளானை போட்டாச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக தக்காளியை நட போகிறோம். அப்போ கம்புகள் ஒரே மாதிரி குத்தி செய்ய நல்லா இருக்கும். அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது, அதே மாதிரி குத்தி வச்சிருக்கு. இப்போ அந்தந்த இடத்துல குழியை தோண்டி அதுக்குள்ளே நாங்கள் இப்போ தக்காளியை நடுவோம்.
இது ஒவ்வொரு தக்காளியும் ஒவ்வொரு அளவுல வளரக்கூடியது. ஒவ்வொரு ஒரு தக்காளிக்கும் சப்போர்ட் கட்டாயம் தேவை. ஏனென்றால் நல்ல அதிகமான வளர்ச்சியை தரக்கூடியது. விளைச்சல் நம்மட பராமரிப்புல தான் இருக்குது. நாங்க போடுற பசலையிலையும் நாங்க கொடுக்குற தண்ணியிலையும் அதுதான் அதுல தான் இருக்குது. ஓகே, நாங்க இப்ப இதை அழகா பார்த்து கொஞ்சம் பராமரிச்சா நல்ல விளைச்சல் தருவாங்க நமக்கு. இது தக்காளி எல்லாம் ஒரே இனம் இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இனம் இருக்குது. ஒன்னொன்னுலேயும் ரெண்டு ரெண்டு இனம் கிட்டத்தட்ட இருக்குது, மூன்றும் இருக்குது. அப்படின்னு சொன்னா மஞ்சள் பெருசா காய்க்கிறது, சின்ன மணி தக்காளி எல்லாம் இருக்குது. ஆனா இது வந்து பூத்து வார டைம்ல எல்லாம் ஒன்றுவா சேர்ந்து இப்போ மகரந்த சேர்க்கை அடைகிற நேரம் எப்படி வரும்னு தெரியாது. ஓகே, அதே நாங்க பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் நட்டாச்சு. ஒரு சிக்ஸாக் வடிவில் நட்டிருக்கிறோம். நான் நட்ட அளவுகள் சரியோ தெரியல, ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு ஒரு கண்டுகளாக நான் நட்டிருக்கிறேன். இப்போ எங்களுடைய பழைய கண்டுகளை எல்லாம் இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன் நான். ஆனால் கத்தரியை வெளியில் நடுவோம் என்று கூறப்படுகிறது. இதுக்குள்ளே வந்து குடமிளகாய் நடுவோமோ இல்லை வேறு ஏதாவது நடுவோமோ தெரியல. அதனால் இதோட இந்த விண்டகார்ட் இந்த பகுதியை முடிச்சாச்சு. இனி பூசணி கொடிகள், பூசணியோட சம்மந்தப்பட்ட சுரக்காய், அப்படியோட சம்மந்தப்பட்ட ஒரு கொடி வகைகள் இருக்குது. அதே நாங்கள் நட வேணும். அதோடு சேர்த்து பூ கண்டு, எங்களுடைய பூ பூக்கக்கூடியது எங்களுடைய சாமந்தி பூவோட வகை தான் இது. சின்ன சின்னதாக இருக்குது. அப்போ இதை நடுவோம் எங்கேயாவது. அப்புறம் எங்கட பூ வந்ததுக்கு பிறகு அதையே நடுவோம். இது நல்ல நிறைய பூ வரக்கூடியது. அதோட சேர்த்து ஒரு கொடி, இது நல்ல பூ பூக்குமாம், நல்ல வெயில் உள்ள இடத்துல நடட்டாம்னு சொல்லியிருக்காம். அதனால் இதையே நாங்கள் நடப்போகிறோம். ஓகே, இது வந்து ஒரு அலரி மாதிரி வரக்கூடிய ஒரு பூ, இன்னும் பூக்க தொடங்கல. அதனால் இதில் நடுவோம். இது கொடியாக வருமோ இல்லை பத்தையாக வருமோ தெரியல. எப்படியோ பூ வந்தால் போதும். இது எங்களோட சாமந்தி பூவோட ஒரு இனம்தான். இதை நடுவோம். எங்களுடைய பழைய பயிர்கள் எல்லாம் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்றதையும் பார்ப்போம். நான் நட வர டைம் நல்ல மழை வந்து கொண்டிருக்கு. ஒரு ஒரு துளியா விழுந்து கொண்டிருக்குது.
இத்தாலிக்கு போனதால நடந்த விபரீதம் இங்க பாருங்க எப்படி செத்து போயிட்டுதுன்னு சொல்லி. என்னுடைய பயிர்க்கண்டுகளை கவனிக்காமல் நான் போனதால இதுவும் செத்து, என்ற கோவாவும் செத்து போயிட்டுது. அதனால நான் ஒரு நல்லதையும் ஒரு இறந்து போனதையும் சேர்த்து வைக்க போறேன். மக்களே, இதுவும் வந்து இத்தாலிக்கு போனதால நடந்த விபரீதம் தான். இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் இதுல இலைகளும் இறந்து போய்விட்டது. நான் தண்ணி இல்லாமல் பிறகு வந்து பார்த்து நான் தப்பி பிழைக்க விட்டுட்டேன்.
மக்களே, எங்களுடைய உருளைக்கிழங்குகள் எல்லாம் முளை வந்துட்டுது. பார்க்க சந்தோஷமா இருக்குது. இனி அப்படியே பார்க்க எல்லாம் அப்படியே சட சடன்னு வந்துடும் போல இருக்கு. எல்லாமே முளை வந்துட்டு உருளைக்கிழங்கு. அதே நேரம் எங்களோட பீட்ரூட் எல்லாமே தப்பின நிலைமையில இருக்கு. ஒன்றே ஒன்று மட்டும் இறந்து போயிட்டுது. அதுக்கு நாங்கள் பிறகும் வாங்கி நடலாம். இது வந்து ஹொப் சலாட் எல்லாம் நல்ல இலையெல்லாம் வர தொடங்கிட்டுது. அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு வேற முறையும் இருக்காம். அதுக்கெல்லாம் வாங்கி ஒரு பாஸ்கெட் மாதிரி போட வேணுமா, அதெல்லாம் வாங்கி போடுவோம். இந்த இடத்துல வந்து அடுத்த தடவை, அடுத்த வாரம் நாங்கள் இது இன்னும் முளை வர காணல. அப்போ எப்படியும் இன்னும் இதுக்குள்ள போட்டு ஃபில் பண்ணத்தான் வேணும். ஆனால் இந்த ஒன்று ரெண்டு இடத்துல அதிகமாக இருக்குது. அப்போ அதை பிடுங்கி இந்த இடங்களை நட்டு நாங்கள் இதை ஃபுல் ஃபில் ஆக்கி விடுவோம். இந்த இடத்துல நாங்கள் லீக்ஸ் போட்ட நாங்கள் லீக்ஸும் வந்துட்டுது. அது உங்களுக்கு வீடியோக்கு பார்க்க தெரியும் என்று நினைக்கிறேன். சின்ன சின்ன புல்லு மாதிரி வந்திருக்குது அந்த லைன்ல லீக்ஸ். வெங்காயம் இன்னும் வர தொடங்கல, அதனால கொஞ்சம் கொஞ்சமா வந்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த எங்களுடைய கோவா, கோவா இல்லை, ப்ரோக்கோலி, அதோட சேர்த்து பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகத்துல மரத்தை என்ன செடியை காணல என்று ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க காட்ட சொல்லி. நான் வந்த உடனே காட்டுறேன். ஆனால் பெருஞ்சீரகத்துக்குரிய கிழங்கு வரக்கூடிய பெருசு ரெண்டு வாங்கி வச்சுக்கிறேன், அதை காட்டுறேன். முதல்ல இப்போ பாருங்க. அதுக்கப்புறம் வளர்ந்து வர வர நான் ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ் சைஸாக நான் எடுத்து போடுவேன். அதை நீங்கள் கட்டாயம் பாருங்க. இதுதான் அந்த பெருஞ்சீரகத்துல முளைச்சி வந்து முளை. பார்த்தீங்களன்னு சொன்னால் இதுலேயே அந்த வாசம் வரும் எங்களுக்கு. இது வந்து இப்படி கிழங்கு கிழங்கு மாதிரியே வரும். இங்கே வந்து எல்லா கடைகள்லையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து விரும்பி சாப்பிட்றது. மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்சது. பாலூட்டுற தாய்மாரெல்லாம் இது சாப்பிட்டா நல்லா பால் சுரக்குமாம், பிள்ளைகளுக்கு நல்லமாம், வயிற்றுக்கு நல்லமெண்டெல்லாம் சொல்லுவாங்க. அதனால இது நல்லமாம். ஆனால் எங்களுடைய பகுதியிலேயும் நாங்கள் கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், அதாவது இந்தியாவில் சோம்பு என்று சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் தட்டி போட்டு ரெண்டு ரெண்டா வார மாதிரி கொஞ்சம் உடைச்சிட்டு அதை கொஞ்சம் மண்ணில் தூவி வச்சுட்டு முளை கட்டி பார்த்தா முளைக்குமென்று சொல்றாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இலங்கை இந்தியாவில் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் அடுத்த தரம் அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். மழை வார மாதிரி இருக்குது. இனி இதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு போக வேண்டியதுதான். மீண்டும் நல்ல உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். பாய்.